நகிஞ்சன சிவாதன்யம் நகிஞ்சன சிவாத் பரம். வணக்கம். நமக்கு ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய துன்பங்களை, இன்னல்களை, சங்கடங்களை இறை வழிபாட்டின் வாயிலாக களைய முடியும், பரிகாரம் தேடிக்கொள்ள முடியும் என்பதை போன வீடியோவில் பார்த்தோம். இறை வழிபாடு, சுவாமி பூஜை எந்த அளவுக்கு நமக்கு ஜாதகத்தில் தென்படக்கூடிய வரக்கூடிய தீமைகளை விலக்கும் அப்படிங்கிறத நாம் போன வீடியோவில் கொஞ்சம் விரிவாக பார்த்தோம். பொதுவாக ஒரு ஜோதிடரிடம் நாம் ஜாதகத்தை எடுத்துன்னு போனோம் என்று சொன்னால், அவர் ஏதேனும் ஒரு தீமை விளையப் போகிறது, இப்போ இந்த கஷ்டம் உங்களுக்கு நேர்ந்திருப்பதற்கு இந்த கிரகத்தினுடைய பாதிப்பு காரணம்னு ஒரு செய்தி சொல்கிறாருன்னு வச்சுங்கோலேன். உடனே நாம் கேட்கக்கூடிய அடுத்த கொஸ்டின் என்ன? இதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு ஏதானும் பரிகாரம் உண்டா? எது பண்ணினா இந்த சங்கட சூழல் அப்படிங்கிறது விலகும் அப்படிங்கிறத நம்ம கொஸ்டினாக பண்ணுறோம். அது எல்லா மனிதருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. தன்னுடைய கஷ்டத்தை எதன் வாயிலாக நிவர்த்தித்து கொள்ளலாம் என்கின்ற தேடுதல் என்பது மனித இயல்பு. எந்த பூஜை, எந்த சுவாமி, எந்த தேவதாராதனம் நமக்கு கை கொடுக்கும் இந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு அப்படின்னு கேட்பது என்பது மனுஷ சுபாவம். பரிகாரம் சொல்லக்கூடியவர்களுக்கு சாஸ்திரியமான பரிகாரங்களை மட்டுமே சொல்ல வேண்டும் என்கின்ற தெளிவும் சிந்தையும் இருக்கிறதா என்று சொன்னால் அது டிபேட்டபிள். இன்றைக்கு பரிகாரம் அப்படின்னாலே கோவில் சார்ந்ததாக ஆகிவிட்டது. நாம் ஜெபம் பண்ணிக்கிறதோ அல்ல வீடுகளில் இல்லங்களில் பூஜாதிகளை பண்ணிக்கிறதோ வழிபாடுகளை செய்து கொள்வதோ, இதை காட்டிலும் பரிகார பூஜை, பிராயச்சித்தம், கழுவாய் என்று சொன்னாலே அது கோவிலை சார்ந்ததாக மாறிவிட்டது. அப்போது கோவிலை சார்ந்ததாக மாறிவிட்டதாகிய இந்த சூழலில் சொல்லக்கூடிய பரிகாரம் என்பது கோவிலினுடைய பூஜா விதிமுறைகளுக்கும் சாஸ்திரங்களுக்கும் இடையூறு இல்லாமல் அல்லது அந்த பூஜா முறைகளை டிஸ்டர்ப் இல்லாமல் சொல்லக்கூடிய ஞானமும் சிந்தையும் ஜோதிடம் பரிகாரம் சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு வேண்டும் என்று பரவலாக பெரியோர்கள் சொல்வார்கள். இதை நாமும் காதாலே கேட்டிருக்கிறோம். இது ஒரு புறம் இருக்கட்டும். எந்த ஒரு சாஸ்திரம், எந்த ஒரு ஜோதிஷம், எந்த ஒரு நமக்கு துன்பம் நேரப்போகிறது அல்லது இந்த துன்பத்திற்கு இந்த கிரகத்தினுடைய பாதைதான் காரணம் என்று சுட்டக்கூடிய அதே சாஸ்திரத்தில் அதற்கான பரிகாரம், அதற்கான பூஜை விதிகள் என்ன என்கின்ற விதியும் தெளிவாகவே அருளப்பட்டுள்ளது. நாம் ராகு போறலைன்னா என்னென்ன விலை பயன் அப்படிங்கிறத சொல்கிறமே ஒழிந்து, அந்த ராகு கிரகத்துக்கு உரித்தான பரிகாரமாக சாஸ்திரங்களில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்கின்றதையும் நாம் விளங்கி கொண்டு மக்களுக்கு எடுத்துரைத்தோம் என்று சொன்னால் முழுக்க முழுக்க அது சாஸ்திர வழிபட்டதாக முறையானதாக அமையும். இப்போ நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம். திருமண தடை அல்லது காரிய சங்கடம், புத்தி பிரம்சம், சிந்தை ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு சோக கீதம் மீட்டிகிட்டே இருக்கும், இல்லை என்று சொன்னால் கவலை வயப்பட்டவராகவே மனிதர் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் இந்த பிரம்சம், இந்த சிந்தா, இந்த மனோலயமின்மை அல்லது காரிய தடங்கள், முக்கியமாக விவாக விஷயத்தில் வரன்கள் தட்டி போகிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ராகுவினுடைய ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். ராகு ஏற்படுத்தக்கூடிய தீமைகளுள் இவை பிரதானமானவை. நிறைய இருக்குது சொல்லலாம். திருமண தடைகளுக்கு அப்படின்னு நாம் எடுத்தோம்னு சொன்னால் அது ஓராயிரம் ஸ்லோகங்கள் சொல்லலாம், பாடல்கள் சொல்லலாம், பரிபாடல்கள் சொல்லலாம். ஒரு மேலோட்டமாக அல்லது ப்ரையாரிட்டியான விஷயங்களை மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுங்க. இந்த ராகு கேதுவிற்கான பரிகாரங்களாக நாம் நூற்றுக்கணக்கான ஜோதிடர்கள் விதவிதமாக தோணினத்தை அசாஸ்திரமான விஷயங்களை போதிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. மக்கள் மேலே குறை சொல்ல முடியாது. மக்களை பொறுத்த வரைக்கும் இதை செய்தால் இது கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு போதனை, ஒரு டீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எப்படியான என்னுடைய கஷ்டம் தீந்துராதா அப்படிங்கக்கூடிய ஒரு கவலையில் ஜோதிடர்கள் என்ன பரிகாரங்கள் சொன்னாலும் அதை சிரமேற்கொண்டு செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்களாக நம்முடைய மக்கள் அமைந்திருக்கிறார்கள். இப்போ அவங்கள சரியாக கைட் பண்ணி நிஜமான ஆத்மார்த்தமான சாஸ்திரியமான பரிகாரங்களை செய்ய சொல்வதுதான் ஒரு ஜோதிடருக்கான அழகு இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ராகுக்கு வரேனே, விதவிதமான பரிகாரங்களை ராகுக்கு சொல்லலாம் சொல்கிறாங்க ஜோதிடர்கள். சாஸ்திரியமான பரிகாரங்களாக ராகுக்கு நம்முடைய ஜோதிட கிரந்தங்களில் அருளப்பட்ட ஒரு சூக்ஷ்ம பரிகாரம் அல்லது ஒரு நுட்பமான ஒரு பிராயச்சித்தம் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமையில் நம்ம மேற்சொன்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஜாதக அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில் துர்க்கைக்கு எண்ணெய் காப்பு சாத்தி அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அதோட உளுந்து சாதம் இருக்கு இல்லையா, அதை நிவேதிக்கணும் வடையோடு சேர்த்து. வெள்ளிக்கிழமையில் துர்க்கைக்கு எண்ணெய் சாத்தி அபிஷேகம் பண்ணி வடையோடு சேர்ந்த உளுந்து சாதம் நிவேதனம் செய்து அதை மக்களுக்கு அளித்தோம் என்று சொன்னால் அது ராகுவினுடைய பரிகாரமாக அமையும் அப்படின்னு தெய்வஜ விலாசம் என்கின்ற ஒரு புஸ்தகம் சொல்கிறது. சுக்கரவாரேத்து துர்காயாக குறியாத்து தைலாபிஷேச்சனம் நிவேதயேச்ச மாஷான்னம் மாஷா பூப்ப சமன்வித்தம் அப்படின்னு இதனுடைய வாக்கியம். அதனால ராகு மூலியமாக ராகு தசை, ராகு புக்தி, தீய ஸ்தானங்களில் ராகு இருக்கக்கூடியவர்கள், ராகுவால் திருமண தடை அல்லது ராகுவால் மனோபிரம்சம், ராகுவால் தேசாந்தர சஞ்சாரம், நான் தேசம் விட்டு தேசம் போகிறது, ஒரு டிரான்ஸ்ஃபர், எதிர்பார்க்காத ஒரு டிரான்ஸ்ஃபர் வர்றது, அப்படி இல்லைன்னு என்று சொன்னால் பிரயாணத்தின் மூலியமாக அலைக்கழிப்பு, இப்படி ராகு ஏற்படுத்தக்கூடிய சகல துன்பங்களுக்கும் எளிய அதே சமயம் வலிமையான பரிகாரம் என்ன என்று சொன்னால், வெள்ளிக்கிழமையில் துர்கைக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்து மாஷான்னம் என்று சொல்லக்கூடிய அந்த உளுந்து சாதமும் வடையும் நைவேத்தியம் பண்ணி நாம் ஆராதனை செய்து கொண்டோம், வழிபட்டோம் என்று சொன்னால் ராகுவினுடைய தீமை, ராகு ஏற்படுத்தக்கூடிய சங்கடம் விலகும், குறையும், ராகுவினுடைய அனுகிரகம் பெறலாம் அப்படின்னு தெய்வீக விலாசம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இயன்றவர்கள் அல்லது அவசியப்பட்டவர்கள் இந்த பரிகாரங்களை ராகு நிமித்தமாக செய்து கொண்டு ராகுவினுடைய அருளால் மேற்சொன்ன தீமைகள் விலகி நன்மை அடைவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நக்கிஞ்சன சிவாதன்யம், நக்கிஞ்சன சிவாத்பரம்.